ரதிவதனி என்றவங்க நீங்களா? வாங்க, போலீஸ்லேருந்து வரோம். வாங்க வாங்க வாங்க. ரைட், பயப்பட வேண்டாம். என்ன போலீஸ்லேருந்து வரட்டு கையில் கேக்கோட வந்துருக்கீங்க அப்படியா? ரைட், ரதிவதனி அம்மா, என்ன என்ன விசேஷம் இன்றைக்கு? ஆ, பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு? 43. ஏன்னா சரி, அப்போ 43வது பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்குது. ஆ சரி, 43வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஏன்னா சரி, அதாச்சும் வந்து இன்றைக்கு 43வது பிறந்த நாளாம். ஸோ உங்களோட 43வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷலாக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு குட்டி சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக கொடுக்கணும்னு சொல்லியும் உங்களை இன்றைக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் கொஞ்சம் கிஃப்ட்டை அனுப்பியிருக்கிறேன். வேணா அதாச்சும் என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொன்னால், வளமையாக பிறந்த நாள் எல்லாம் வர்றது தானாம். பிறந்த நாளுக்கு வளமையாக கேக்கெல்லாம் கட் பண்ணுறது தான். ஆனால் இந்த முறை பிறந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பிறந்த நாளாக இருக்கணும், வித்தியாசமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன கேக் கொண்டு வந்திருக்குது. அதோட சாக்லேட் எல்லாம் வந்திருக்குது. உங்களுடைய பிறந்த நாளை இனிப்பா இனிமையா என்ன சந்தோஷமா உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரோடையும் கொண்டாடட்டாமன்னு சொல்லி சாக்லேட் வந்திருக்குது. இன்னும் ஸ்பெஷலாக இது என்ன சாமான்? இது காசு வந்திருக்கா? 10,000 ரூபாய் காசு வந்திருக்குது. காசு எடுத்து எல்லாருக்கும் பாட்டி வைக்கட்டுமா பிறந்த நாளுக்கு? அப்படியா? ஆ, காசை வந்து ஒரு குட்டி குபேரன் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன அதாச்சும் சும்மா வரையில காசு யாரோட வந்திருக்குது? குபேரனோட வந்திருக்கிறோம். இனி உங்களுக்கு வந்து என்ன இன்றையிலேருந்து நிறைய செல்வங்கள் எல்லாம் சேரணுமாம்னு சொல்லி குபேரன்கிட்ட காசையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது எதிர்பார்த்துறீங்களா? 43ஆ? 43வது பிறந்த நாளுக்கு இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் பெருமான்னு சொல்லி இதுக்கு முதல் கிடைச்சிருக்கா? அனுப்பினது இப்ப அடுத்த கட்டமாக தான் இருக்கு விளையாட்டு. ஆ சரி, அப்ப சந்தோஷம் தானே? எவ்வளவு சந்தோஷம்? எவ்வளவு சந்தோஷம்? முழுமையான சந்தோஷம். என்ன சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருப்பீங்க சொல்லி கெஸ் பண்ண போறீங்க? யாரா இருக்கும்? அதான் தெரியல. அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆளை கேளுங்கோ, ஆள் என்ன செய்யறான்னு சொல்லி தாங்கள் பார்க்கணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறோம். அதோட சொல்லியிருக்கிறோம். உடனும் சில பேரை பேர் சொன்னவ இவைகளைத்தான் உடனும் சொல்லுவா. எங்களையெல்லாம் பெருசா கணக்கெடுக்க மாட்டா, இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது ஞாபகப்படுத்தி சொல்லலாம்னு சொல்லி அனுப்பினவ. சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்கும்? இந்த உங்களோட பிறந்த நாளை மறக்காம ஞாபகம் வச்சு என்ன குட்டி சர்ப்ரைஸ் பண்ணி உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணுமா அனுப்பி இருக்கிறோம். நீங்க தான் கெஸ் பண்ணணும். அவையெல்லாம் சில பொய் புல பிள்ளையான்னு சொல்லி தெரியும். ஆ, யாரா இருக்கும்?
தெரியலையா? ஆ, அப்போ சொன்னவ நீங்கள் கொடுத்துட்டு கேளுங்க. தங்களை சரியாக கண்டுபிடிச்சு சொல்லியேண்டா, பிறந்த நாள் தானே, அந்த கேக்கை மட்டும் கொடுத்துட்டு சாக்லேட்டையும் காசையும் திருப்பி வாங்கிட்டு வரட்டுமா? ஆ, திருப்பி கொண்டு போவோமா? வேணாமா? குபேரன் மந்த குபேரனை வெளியில் கொண்டு போகக்கூடாது.
வேற என்ன தந்துட்டு கொண்டு போங்க, செல்வம் தான்.
ஆ, குபேரனை தந்துட்டு மிச்சத்தை கொண்டு வாங்க. அப்படி யாரா இருக்கும்? சரி, இன்றைய பிறந்த நாளைக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடணுமா? எல்லாரும் விஷ் பண்ணிடணும். விஷ் பண்ணாமல் யாராச்சும் சிலது குட்டி சர்ப்ரைஸ் அனுப்பி போட்டு விஷ் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணி நிற்கிறமோ தெரியா?
தெரியல.
அப்படி இருக்கா? சான்ஸ் இல்லையா? சொந்தக்காரராக இருக்கலாம், உங்களோட சகோதரங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக கொடுத்து இருக்கலாம். யாரா இருக்கும்? டப்புன்னு கெஸ் பண்ணுங்க. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்கிறோன்னு சொன்னால் கட்டாயம் வேலாத்தான் இருக்கும், இப்படியான வேலையெல்லாம் பார்க்குறேன்னு சொன்னால் வேலாத்தான் இருக்கும்னு சொல்லி யாரையும் ஞாபகம் இல்லையா?
இந்த மாதிரி தான் எனக்கு யாரும் கண்டுபிடிக்கிறாங்க.
யாரு? இவர் தெரிஞ்ச மாதிரி இருக்கா? அவர் உங்களுக்கு தெரியாது. ஆ, கெஸ் பண்ணுங்க பாப்போம். சொன்னவ நீங்கள் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேளுங்க. தங்களை சரியாக கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா உங்களை ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம். உங்களை பாட்டொண்டு பாட வச்சுட்டு, பாட்டொண்டு பாட வச்சுட்டு தான் யார் கொடுத்தேன்னு சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கிறேன். நீங்களா கண்டுபிடிக்காட்டீங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு, நீங்கள் ஒருத்தர் பேரும் சொல்லிடுறீங்க.
உங்களே அனுபவம் இல்லாம இருக்க, அப்ப நான் எப்படி டக்குன்னு சொல்றது யாரு?
இப்போ தோணும் தானே, அட இப்படி சொன்னா இவேண்ட வேலையாக தான் இருக்குமோன்னு சொல்லி யாராச்சும் அதாச்சும். சரி, சின்ன குழு ஒன்று தரேன். என்ன இன்னும் உங்களோட பிறந்த நாளுக்கு அவையில் விஷ் பண்ண இல்லையா? விஷ் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் மேம், சர்ப்ரைஸ் அனுப்பிட்டு தான் விஷ் பண்ணணும்னு சொல்லி. அப்படி யாராச்சும் விஷ் பண்ணாமல் இருக்கிறாங்க இல்லையா?
ஆ?
சொந்தக்காரர் யாரும் கொடுக்க மாட்டோம் இந்த மாதிரி. யாரு? நோ, அதாச்சும் வெளியில இருந்து வந்திருக்குது. வெளிநாட்டுல யாராச்சும் நிற்கிறாங்களா? வெளிநாட்டுல யாராச்சும் இருக்கிறோமா? வெளிநாட்டுல யாரும் இல்லை. யாரா இருக்கும்? இப்போ நீங்க கெஸ் பண்ணி சொல்லாடி உண்மையா கொண்டு போயிடுவோம். இந்த ரெண்டையும் கொண்டு போயிடுவோம், குபேரனையும் சாக்லேட்டையும் கொண்டு போயிடுவோம். யாரு? ரூபி இல்லையே, ரூபி கொடுக்கல. சிவரூபி இல்லை. அதாச்சும் ஒரு ஒரு ஆம்பளை ரூபா கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். உங்களை நெருங்கின சொந்த மாமன் சொல்லி அனுப்பியிருக்கிறோம். உங்களோட பிறந்த நாளாம்.
ஆ?
வளமையாக உங்களோட பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணுறதா இந்த முறை ஒரு வித்தியாசமான பிறந்த நாளாக இருக்கணும்னு அனுப்பியிருக்கிறேன். சான்ஸ். ஆ, மருமகன்.
மருமகனா?
என்ன பேர் அவருக்கு? ஆ, இல்லையே, அவரும் இல்லை.
கிருஷ்ணபாலன்.
யாரா இருக்கும்? இவ்வளோ கிஃப்டையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஒரு சொந்தக்காரர். யார் செந்தூர்ன்றது?
அவர் தான் வெளியில இருக்கிற அன்னை மகன்.
எந்த நாட்டில் இருக்கிறார்?
அவர் மலேசியா.
மலேசியா. மலேசியாவில இருந்தும் வேற இல்லை.
கிருஷ்ணபாலஞ்சி வரும் தான்.
கிருஷ்ணபாலன் சிவ ரூபி அதில் தான் கெஸ் பண்ண சொல்றீங்க. நீங்க கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா என்ன செய்யும்? பிள்ளையா இருந்தா என்ன செய்யும்? பாட்டு பாடணும். ரெண்டு வரியில. ஆ, ரெண்டு பேர்ல பாட்டு பாடணும். பாடினா தான் இதை தந்துட்டு போவோம், இல்லைன்னா கொண்டு போயிடுவோம். ஓகேயா?
சரி சரி, எனக்கு தெரிஞ்சே சொல்லிட்டேன். நீ சொன்ன யாருண்டப்ப?
நாங்கள் அப்புறம் சொன்ன அப்புறம் கவலைப்படக்கூடாது. ஐயோ இவன் பேரை சொல்லாம விட்டுட்டேன். உங்களோட சொந்தக்காரராம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். நெருங்கின சொந்தக்காரன்னு சொல்ல ராம்புல.
இந்தியா காரணார்லையா?
ஆ ஓ, கார்னர்லேருந்து தான் வந்தது.
காரணாரா?
அவசர அவசரமாக வந்தது. நீங்கள் கடையில் நிற்கிறீங்களா, டப்புன்னு கொண்டே கொடுங்கன்னு சொல்லி வந்தது. ஆ, தெரியாதா?
கார்னர்ல எங்களுக்கு சொந்தம் வந்து இருக்கிறேன் நான் இல்லையான்னு இல்லை,
ஓகே, ஆனால் இந்த லாக்கெல்லாம் செய்ய மாட்டோம். அப்படியா?
அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. இப்போ கடைசியில் சொன்ன பிறகு நீங்களே எதிர்பார்க்க.
பிள்ளைங்களை தான் எதிர்பார்த்தேன் வெளியே
சரி, ஓகே, சந்தோஷமா? எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ யாருக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு? ஆ, Thanks மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
thanks தான் சொல்ல இருக்கு. வேற என்ன சொல்ல இருக்கு?
வேற என்ன சொல்? நான் உங்கள்கிட்ட கேட்டுறானா கிஃப்ட் அனுப்ப சொல்லி? இல்லையே.
இல்லை, சரி,
அப்படியா? சரி, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஓகே. நான் அதாச்சும் ரதிவதனி. ஏன்னா சரி, உங்களை இன்றைக்கு 43வது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பின வைக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். வளமையாக உங்களோட பிறந்த நாள் கொண்டாடுறதானா இந்த கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லி அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வித்தியாசமான முறையில் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரணுமாம்னு சொல்லி உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி அவையல் ஒரு தரம் கொடுக்கல. அப்படியா? ஆ,
வேலா தான் இருக்கும்.
அவையத்தான் இருக்கும். ரைட்டு. அதாச்சும் அவர் அன்பையும் ஒரு வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக கொடுத்து உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னா நீங்க வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களுடைய மகள் ரூபி என்று சொல்லி போட்டிருக்கிறோம். ஏன்னா உங்களோட மகள் ரூபியாம். ஸோ அவங்க தான் வந்து இன்றைக்கு அம்மாட்ட பிறந்த நாள். ஸோ அம்மாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மாட்ட பிறந்த நாளுக்கு நான் கூட்டி சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்து அம்மாவை இன்றைக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தி நான் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு? என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு?
அவ எப்பயும் அன்பும் பாசம் தான் இருந்தா.
ஆ, இன்றைக்கு என்னமே உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கா. நிற்கிறாவா இங்கே? ஆ, இங்கே நிற்கிறா. இவங்க தானே அரேஞ்ச் பண்ணி போட்டு ஒழிச்சு நிற்கிறாங்களா? கூப்பிடுங்க, ஆளை கூப்பிடுங்க. ரைட், அவ மகள் பக்கத்துல நிற்கிறான். இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத ஆள் மாதிரி ஒளிச்சு நிற்கிறா. ஆ சரி, பக்கத்துல வந்துட்டா மகள். என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு? ஒண்ணும் இல்லையா?
அவளோட முழு பாசம் அவளை இருக்கு என்னல.
இருக்கு. சரி, கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் விடுங்க கொடுங்க மகளுக்கு. ரைட், ஓகே, சந்தோஷம். ஏன்னா சரி, அப்ப அதாச்சும் உங்களோட மகளுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா இன்றைக்கு அம்மாவை ரொம்பவே சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கணும். சந்தோஷம் தானே? ஏன்னா சரி, அப்ப நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்றோம். ஒரு அழகான மகள், அன்பான மகள், எல்லாருமே ஆசைப்படுறாங்க. எங்களோட அம்மா வந்து எப்பவுமே இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்க மாதிரி எப்பவும் சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க இன்றைக்கு ஹாப்பியா இருக்கிற மாதிரி எப்பவுமே லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். கேக் கட் பண்ணுவோமா? ஆ?
கடலைந்தாறு மலை 500, இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் சவ்வாது பிணியோவாது, பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே, காற்றும் நீயே. கடலைந்தாறு மலை 500, இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் சவ்வாது பிணியோவாது, பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே, காற்றும் நீயே.